ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சுசித்ரா இனிமேல் யாரை பற்றியும் வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் சுசித்ரா வந்து நினைத்தாலும் யாரை பற்றியோ எதை பற்றியோ வந்து ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்து அவங்களால வந்து பேச முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். என்னடா திடீர்னு இந்த தீர்ப்பு வந்திருக்குன்னு கேட்குறீங்களா? இது வந்து ஏற்கனவே கார்த்திக் குமார் அவர்கள் சுசித்ரா மேலே ஒரு ஃபைல் பண்ணியிருந்தார், ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார்ல, அதனுடைய ஒரு ரிசல்ட் தான் இது. ஸோ இதை பற்றி இன் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமாக ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, வீரலட்சுமி அவர்கள் இது வந்து ஒரு ஆதாரமற்ற ஒரு வழக்கு அப்படின்ற மாதிரி சுசித்ரா சொன்னதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு என்னென்னலாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில ஐடியாஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம சுசித்ரா அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு போட்டு நம்ம கார்த்திக் குமார் அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் வந்து வந்திருக்கு. அடுத்து கே ராஜன் அவர்கள், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுசித்ரா மாதிரி ஒரு பெண்கள் வந்து சினிமாவிற்கு கேடு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் ஜேர்னலிஸ்ட் மஞ்சுளா சில பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் பைல்வானு இன்னும் திருந்தவே இல்லைங்க, வேறு லெவலில் அவருடைய அந்த ஒரு தோற்றத்தில் அவர் வந்து பேசுவார்ல, அதே மாதிரியே நிறையா விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து சர்ச்சையாக மாட்டேது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து கஸ்தூரி வந்து சுசித்ரா பெய்டு, அவங்க வந்து காசு வாங்கிட்டு தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய ஆடியோ சீக்கிரம் வந்து பைல்வான் வெளியிட போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, சுசித்ரா வந்து பயங்கரமாக வந்து பேசியிருந்தாங்க. அதாவது பேசுகிறதுக்கு எதுவும் ஆதாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பணம்லாம் வந்து பண்ணல. ஜஸ்ட் லைக் that ஒரு யூடியூப் சேனலில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு நம்ம ஏதாவது பேசுவோம் அப்படின்றதுக்காக பேசிட்டாங்க. அதுக்கடுத்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசினவங்களும் அமைதியாக இருக்காங்க, இவங்களும் வந்து அமைதியாகி போயிட்டாங்க. இது வந்து ஒரு அஜெண்டா மாதிரி வந்து சொல்லப்பட்டது. அதாவது சவுக்கு சங்கர் அப்படின்றவர் வந்து பயங்கரமான ஃபேமஸ் அந்த டைமில். நிறைய இன்டர்வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து அவர் கொடுத்தாலே பயங்கரமாக போகும். அவரை கூட ஜெயிலில் போட்டாங்க. அது பயங்கர ட்ரெண்ட் ஆகிடுச்சு, சரியான வைரல் ஆகிடுச்சு. அந்த இதை வந்து குறைக்கிறதுக்காகத்தான் யாரோ வந்து பே பண்ணி சுசித்ரா அனுப்புறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூலையும் வந்து அவங்களுக்கு வந்து காசு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி கஸ்தூரி அவர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப திடீர்னு இவங்க வந்து டிசால்வ் ஆகிட்டாங்க. ஆனால் கார்த்திக் குமார் வந்து என்னை பற்றி இவ வந்து அவதூறு பரப்பிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு தொடர்ந்துட்டார். இது சுசித்ரா அவர்கள் வந்து செஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி வந்து சட்டப்படி அவங்க வந்து கண்டிப்பாக போயிருக்கலாம். இந்த மாதிரி ஆதாரம் இருக்குது, ஸோ இவங்களை மேலே நீங்கள் விசாரணை பண்ணுங்கள் போதைப் பொருள் சம்மந்தமாக அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கலாம். ஆனால் அவங்க அதை பண்ணல. பட் இன்ஃபேக்ட் கார்த்திக் குமார் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தி அவர் வந்து சுசித்ரா பற்றி, அந்த சுச்சி லீக்ஸை பற்றி அவர் வந்து வழக்கு வந்து தொடர்ந்துட்டார். அதாவது அவங்க பேசினதெல்லாம் வந்து அவதூறு பரப்புகிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க வந்து என்னை பற்றியும் என்னுடைய ஃபேமிலி பற்றியும் எதுவுமே இன்னும் பேசக்கூடாது, அப்படி வந்து ஒரு இடைக்கால தடை வந்து எங்களை வாங்கி கொடுங்கன்னு சொன்னோடனே, ஸோ உயர்நீதிமன்றத்திலிருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆர்டர் போட்டாங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பேசினதுக்கு அவர் வந்து 1 கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு போட்டு கொடுத்துட்டார். ஸோ இனிமேல் சுசித்ராவுடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு இது வந்து போகுமா அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அடுத்து சுசித்ரா நெருக்குவானுங்க, நிறைய பேர் வந்து மாட்டுவாங்க அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய மனதில் இருந்துச்சு. இப்போ கான்ட்ராஸ்டாக சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சும்மா ஏதோ பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி 10ஓடு 11ஆக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா வீரலட்சுமி அவர்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நேற்று பேசியிருக்காங்க என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஆதாரமற்ற ஒரு வழக்காக தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஆதாரம் எதையும் வந்து சப்மிட் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது போலீஸார் வந்து விசாரணை நடத்தி நிஜமாவே அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்து வழக்கை வந்து கொண்டு போக வேண்டும். சுசித்ரா அவர்கள் வந்து ஓப்பனே வந்து பண்ணாமல் வழக்கும் கொடுக்காம இருக்கிறது வெறும் யூடியூப் சேனல் வச்சு அவங்க பண்ணுறதுக்கு மட்டுமே நம்ம எடுத்து அதை வந்து எடுத்துகிட்டு போக முடியாது, வழக்கு வந்து போட முடியாது அப்படிங்கிறத ரொம்ப க்ளீனாகவே அவங்க வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட். அடுத்து நம்ம கே ராஜன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது சினிமா விமர்சகர் அவர் வந்து சினிமாவிற்கு இவங்க வந்து கேடு, ஏன்னா இதெல்லாம் வந்து பேசிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப தப்பு, சினிமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேடு தான் வரும். ஏன்னா முந்திலாம் வந்து இது தனியாக கிசு கிசுன்னு ஒரு போர்ஷன் இருந்துச்சு, பப்ளிக்காக யாரும் வந்து இப்படி பேச மாட்டாங்க. இவங்க இங்கே பேசுறதுக்கு நிஜமாவே அப்படி இருந்துச்சுன்னா ஆதாரத்தோடு சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து பேசிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து வேல்யூ கேள்வியெல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களால பதிலே சொல்ல முடியல. அந்த மாதிரி எல்லாரும் அந்த சைடு இந்த சைடு இந்த சைடு அப்படின்ற மாதிரி எல்லா சைடு இருந்தும் சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி எரிய ஆரம்பிக்கிறாங்க. சுசித்ராவால் இப்போ எதுவுமே பேச முடியல, எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னன்னா இவங்க மேலே இவ்வளோ தூரம் சொல்லும் பொழுதும் சுசித்ரா அவர்கள் இன்னும் மௌனம் சாதிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வியப்பாக இருக்குது எல்லாத்துக்குமே. அப்போ ஒரிஜினலாக இவங்க ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா தில்லாலங்கடி தான் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒன்று அவுத்து விட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து ரீசெண்டாக இவங்க எல்லாம் சொல்லும் பொழுது நமக்கு வந்து தோணுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஜேர்னலிஸ்ட் மஞ்சுளா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவுக்கு ஆதரவாக அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதாவது எனக்கு ஒரு டவுட் இருக்குது, ஒருத்தவங்க பற்றி சொல்லும் பொழுது நிறைய பேர் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. பட் இவங்க வந்து பயப்படுறாங்க எல்லாருமே. இவங்க பேசி இவ்வளோ தூரம் இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண த்ரிஷா வந்து மன்சூர் அலிகான் மேட்ருக்கு ரியாக்ட் பண்ணி இந்த மேட்ருக்கும் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் பண்ணல? அப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்து இருக்குது, ஏதோ ஒன்று பேக் வந்து அவங்களை இழுக்குது, பண்ண விடாமல் தடுக்குது அப்படின்ற மாதிரி ஜேர்னலிஸ்ட் மஞ்சுளா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது டவுட் இருக்குது இவங்க மேலே, சுசித்ரா ஃபுல்லாகவே நம்ம வந்து ஒதுக்க முடியாது இந்த மாதிரி போய் சொல்கிறாங்கன்ட்டு. அதே மாதிரி அவங்க மேலேயும் வந்து இப்போ ரீசெண்டாக அவங்க நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் பார்த்தாலும் வந்து ஏதோ ஒன்று இருக்கு போல தான் தோன்றுகிறது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இதில் நம்மளுடைய கருத்து, அதாவது மக்களாகிய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, சுசித்ரா அவர்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இங்கே பேசுகிறதெல்லாம் வேஸ்ட். இந்த யூடியூப் சேனலில் உட்காந்து பேசி இந்த மாதிரி நம்ம வந்து இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10ஓட 11ஆ போயிடும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுமை நடக்குது அப்படின்னா அதற்கான ஆதாரங்கள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தைரியமாக போய் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கணவர் கார்த்திக்குமார் அவர்களுக்கு வந்து ஜேர்னலிஸ்ட் மஞ்சுளா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் உண்மையிலே நடந்துருந்துச்சு அப்படின்னா நிஜமாவே ரொம்ப கேவலம், கார்த்திக்குமார் அவர்களை வந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா அவர் வந்து பட்டியல் சமூகத்தினரும் வந்து தப்பாக பேசியிருக்காரு. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அடிக்கிட்டே போனாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்குது. அடுத்து இந்த பைல்வான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களும் வந்து த்ரிஷா என்ன பெருசாக ரியாக்ட் பண்ணிட போகிறா மன்சூர் அலிகானுக்கு, அது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த விஷயத்தில் அவங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் வந்து என்ன அவங்க என்ன கருப்பு கரசியா அப்படின்ற மாதிரி போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போகிறாரு. ஒரு பெண்ணை வந்து தரக்குறையாக பேசுறது அப்படிங்கிறது அவருக்கு ஈஸியாக வந்துருச்சு. இதெல்லாம் என்ன எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா பேசலாங்க, அதாவது அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்க கேரக்டர் இப்படி இருக்குது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பேசலாம். அதுக்காக நீங்கள் வந்து என்னமோ விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கரசியா அப்படிலாம் பேசுறது தவறான விஷயம். அப்புறம் புதிய ஆடியோ ஒன்று பைல்வான்ட்ட இருக்குது, நான் வந்து வச்சுருக்கேன், எப்போ வேணாலும் நான் வெளியே வந்து விடுறதுக்கு தயார். சரியா? இந்த மாதிரி ஓவராக ஆடிட்டு இருந்தானா. அப்புறம் சுசித்ரா கிட்டேயும் 2 கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீ வந்து பார்த்துட்டேன்ற கஞ்சா அங்கே விற்றாங்க, இப்போ கொக்கைன் விற்றாங்கன்ட்டு, அப்போ நீ தானே A1ல் A2 A3 A4ல் வருவ, அப்போ நீ தானே உள்ளதில்லணும். அதே மாதிரி தனுஷ் கூட வந்து உன் புருஷன் போனான்னா அவனை அப்பயே அரைஞ்சு வீட்டில் இருக்கிறத வச்சு நீ அப்போல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேள்வி. அப்புறம் வந்து உனக்கு ஏதாவது பிரச்சனை ஸ்ட்ரைட்டாக போலீஸ் ஸ்டேஷன் போனது, எதுக்கு வந்து மீடியா இருக்குது, அப்போ எங்கனோ நீ நடந்துட்டு இருக்க, நீ ஒரு மென்டல் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து டேர்ம் பண்ணி முடிச்சு விட்டுறாரு. ஒரு பக்கம் இப்படி போகுது. அடுத்து கஸ்தூரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க சுசித்ரா அவர்களுக்கு யாரோ வந்து பெய்ட் பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூக்கு அவங்க காசு வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதுலேயும் வந்து நான் குடிக்கவே இல்லை, நான் குடிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கீழே கமெண்ட் வந்துருச்சு, கஸ்தூரி இப்படிலாம் நீங்கள் வந்து ஓட்டாதீங்க, நான் உங்களை பாஷா பப்ல நிறைய தடவை பார்த்துருக்கேன், நீங்கள் வந்து குடிச்சு டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் உருட்டக்கூடாது, நீங்கள் அது பேசுனதே பொய்ன்னு தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க. சரியா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுசித்ரா யாரோ பின்னால் இருந்து இயக்குகிறார்கள் அப்படின்ற மாதிரியும் கஸ்தூரி வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டு இருக்கிறப்ப இப்போ கன்க்ளூஷன் என்ன இந்த இஷ்யூவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக்குமார் வந்து அவர் அடுத்தடுத்து அடுத்து மூவ்மெண்ட் போயிட்டே இருக்கார். அவங்க சொன்னது போய் அவதூறு பரப்புறாங்க, ஆச்சு ஊச்சுன்னு. சரியா? இன்னொரு சைடு சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் ஆகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பாயிண்ட்ஸ் மொதல் இருக்கும்போது அப்படியே எப்படி நம்புறவங்க எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் இல்லை கரெக்டு தானே, நீங்கள் ஏன் சும்மா இருக்கீங்க, பேச வேண்டியதானே, ஆதாரங்களை கொடுக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் சுசித்ரா அவர்கள் வந்து வெளியே வந்து இன்டர்வியூ கொடுப்பதற்கு பதிலாக இதை கார்த்திக்குமார் வந்து போட்டிருக்காருல, அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி இதெல்லாம் நான் இணைத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடுத்து அப்படி ஒரு கேஸை வந்து அவங்க ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா உண்மை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமோக சப்போர்ட் வந்து வச்சதாக இருக்க தான் போகுது. ஆனால் அதை இவங்க சும்மா பேச்சுக்கு தான்ப்பா சொன்னேன் அப்படின்ற மாதிரி போகிற போக்கில் அஞ்சோட பத்தா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நகர்த்துனாங்கன்னா மக்களுடைய அவர்ஷன் எல்லாமே வந்து அப்படியே சுசித்ரா பக்கம் வந்து திரும்பிடும் அப்படிங்கிறது தான். இப்போ நல்ல ஒரு மரியாதை வச்சுருக்காங்க சுசித்ரா. இந்த கேஸ் அவர் போட்டிருக்காருல்ல, அதற்கு இவங்க என்ன பதில் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹைலைட்டான ஒரு டாப்பிக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பைல்வான் வேறு நிறைய ஆடியோஸ் வந்து வச்சுருக்கேன் அப்படின்றாரு. புதுசு புதுசாக இவங்க வந்து நிறைய விஷயம் பேசியிருக்காங்க, அதெல்லாம் நான் விட்டேன்னா நாரிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது என்ன அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ அதுக்கு பதிலாக நானும் தான்டா வச்சுருக்கேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஏதாவது தேவையான பட்சத்தில் நானும் என்னுடைய சேனல், இனிமேல் யூடியூப் சேனல்லாம் நான் நம்ப மாட்டேன், என்னுடைய சுச்சி ஸ்பேஸ் அந்த யூடியூப் சேனலில் வந்து நான் வந்து இனிமேல் வந்து எதனாலும் கொடுப்பேன். ப்ளஸ் இப்போதைக்கு என்னை வந்து ஏதாவது ஒரு படம் ரிவ்யூ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடல் இதை மாதிரி பற்றி தான் நான் வந்து பேசுவேன், மற்றபடி எதுவும் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் ஃபர்தர் ஸ்டெப் என்ன அப்படின்னா அது சுசித்ராவுடைய ஆக்ஷனில் தான் வந்து இருக்க போகுது. இன்னமும் வந்து இப்படியே உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா இது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஜஸ்ட் ஒரு paid agenda to damage everyone அப்படிங்கிறதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க சொன்ன மேட்ரு எது உண்மையாக பொய்யோ இருக்கோ, ஆனால் இந்த ஒரு குரூப் சொன்னாங்க தெரியுமா, அந்த மாயா வனிதா அந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த நெகட்டிவ் எனர்ஜி அமிர்தா சீனிவாசன் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசாரித்த வரைக்குமே அவங்களாம் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் சினிமாக்காரங்க அப்படிலாம் வந்து எலைட்டில் பேசுவாங்க, அவங்க வந்து கன்சியூம் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேர் அசிஸ்டண்ட்டாக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. அது நமக்கு காதுபட வர ஒரு விஷயம்தான், சரிங்களா? ஸோ அவர்களும் நிஜமாக விசாரணை வந்து கொடுக்கணும். சும்மா வந்து அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே வந்து போகக்கூடாது. ஏன்னா இது வந்து இளைஞர் சமுதாயம் அதிகமாக இந்த டைமில் இப்போ ஈஸியாக வேலிடேட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா, லவ்வர் படம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பொண்ணு சொல்லுது ஜாயிண்ட் அடிப்போம் இன்னைக்கு வாங்க கமான் அப்படிங்கிறாங்க. எப்படி இந்த சிகரெட்டையும் ஆல்கஹாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லா படத்துலையும் வந்து ப்ரமோட் பண்ணி இப்போ வந்து கேஷுவலாக குடிக்கிறவன் அவன் வீட்டில் ஒருத்தன் குடிக்கிறான் அப்படின்ற மாதிரி எப்படி நார்மலைஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி இந்த கஞ்சா ஜாயிண்ட் இந்த மாதிரி ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நார்மலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இருக்குது. அதற்கு இந்த இளைய சமுதாய சினிமாக்காரங்க வந்து ஒழுங்காக இருக்கணும். இவங்களே இப்படி இத்து போன தரமாக இருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு வர அவங்கள ஃபாலோ பண்ணுற இளைஞர் சமுதாயம் எல்லாம் வந்து கூண்டோடு அழியும் அப்படிங்கிறதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.